நாம் இருக்கிற இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்கிற ஒரு நம்பிக்கை நமது சமூகத்தில் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பிறக்கிற பொழுது நபியாக பிறக்கவில்லை என்பது எங்க எல்லோருக்குமே தெரியும். நாற்பதாவது வயதில் தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நபியாக தேர்வு செய்யப்பட்டார். அதுவரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கே தெரியாது நான் நபி என்று. இதுதான் யதார்த்தம். வரலாறுகளை படித்து பார்த்தால் யதார்த்தம் இதுதான். ரசூலுல்லாஹ்வுக்கே ஹிரா குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய பொழுதும் தெரியாது நான் நபி என்று. பயந்து ஓடி ஹதீஜா நாயகியினுடைய மடியில் போய் தூங்கி என்னை போத்துங்கள் போத்துங்கள் என்றார்கள். அவருக்கு நபி என்று தெரியாது. ஒரு மனிதனிடத்தில் ஹதீஜா நாயகி அவர்கள் கூட்டிட்டு போய் நபிகளார் கண்ட அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தை சொன்ன பொழுதுதான் அந்த நௌஃபல் இப்னு வரக்கா என்று சொல்லக்கூடியவர் தான் சொல்கிறார், நீங்கள் ஒரு நபி, உங்களிடத்தில் வந்தவர் நாமூஸ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல், அவர்தான் எல்லா நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்தார் என்று சொன்ன பொழுதுதான் ரசூலுல்லாவை நம்பினார்கள் நான் ஒரு நபி என்று. அதுக்கு பிறகுதான் தொடராக வஹி வந்த வரலாற்றை எல்லாம் நாங்கள் படித்திருக்கிறோம். அப்ப நபிகளாருக்கு நாற்பதாவது வயதில் ஹிரா குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்துதான் அவர் ஒரு நபி என்பதே தெரியும். அதுவரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொழுது யானை வருடம் ஆமுல் ஃபீலில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். காபாவை யானைப்படை அழிக்க வந்த பொழுது அதை அல்லாஹ் அபாபீல் என்கிற பறவையை கொண்டு போய் அழித்தான் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த ஆண்டில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள் என்பது வரலாற்றில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன மாதத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள், என்ன நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. வரலாற்று ஆசிரியர்களுக்கிடத்தில் பல கருத்து வேறுபாடுகள் இருப்பதை பார்க்கிறோம். ஒன்றுக்கும் ஆதாரம் இல்லை. ரபியுல் அவ்வல் ரெண்டில் பிறந்தார்கள், ரபியுல் அவ்வல் மூன்றில் பிறந்தார்கள், ரபியுல் அவ்வல் எட்டில் பிறந்தார்கள், ரபியுல் அவ்வல் பன்னிரண்டில் பிறந்தார்கள், ரமலானுடைய மாதத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களிடத்தில் பல கருத்துகள் இருக்கிறது. நபிகளார் பிறந்த தினத்தில் எந்த ஒரு திகதியும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ஊர்ஜிதம் இல்லை. ஆனால் மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹுடைய தூதரவர்கள் மரணிக்கிற பொழுது ஒரு நபியாக மரணித்தார். நபிகளார் இந்த சமூகத்தை விட்டும் வஃபாத்தாகிற பொழுது ஒரு இறை தூதராக மௌத்தானார்கள். அதில் எல்லா சஹாபாக்களும் வரலாற்று ஆசிரியர்களும் ஏகோபித்த முடிவில் இருக்கிறார்கள். நபிகளார் திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் மாதத்தின் பன்னிரண்டாம் நாள் மௌத்தானார்கள், வஃபாத்தானார்கள். இதில் எந்த வரலாற்று ஆசிரியர்களும் இடத்தில் கருத்து வேறுபாடே கிடையாது. நபிகளார் மௌத்தானது ரபியுல் அவ்வல் பன்னெண்டு, ஆனால் பிறந்தது பன்னெண்டா இல்லையா என்பதில் கருத்து வேறுபாடு, ரபியுல் அவ்வலா ரமலானா என்பதில் கருத்து வேறுபாடு, அதற்கு எந்த சான்றும் இல்லை. ஆனால் மரணித்தது நிச்சயம். ஏனென்றால் நபிகளார் சொன்ன ஒவ்வொரு ஹதீஸையும் பாதுகாத்தது மாதிரி நபிகளார் மௌத்தான தினம், மௌத்தான நேரம், ஜனாசா வைக்கப்பட்டிருந்த அடக்கம் செய்யப்படாமல் அந்த மூன்று நாட்கள் அவ்வளவும் ஹதீதுகளில் மிக தெள்ள தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வலில் பிறை பன்னிரண்டில் அல்லாஹுடைய தூதருடைய பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், முதலாவது அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அது மார்க்கத்தில் உண்டு பண்ணப்பட்ட, நான் சொன்னதை போல ஒரு பிதஅத். இருபத்தி மூன்று வருடம் வாழ்ந்த அல்லாஹுடைய தூதரவர்கள் தனக்காக ஒரு நாள் கூட கொண்டாடவில்லை. இரண்டு வருடங்கள் ஆட்சி செய்த குலஃபாவுர் ராஷிதீன் அபூபக்கர் கொண்டாடவில்லை. பத்து வருடங்கள் ஆட்சி செய்த உமர் கொண்டாடவில்லை. பன்னிரண்டு வருடங்கள் ஆட்சி செய்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டாடவில்லை. நான்கு வருடங்கள் ஆட்சி செய்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டாடவில்லை. இந்த முக்கியமான எந்த சஹாபாக்களும் கொண்டாடாத ஒரு தினம் இந்த மார்க்கத்தில் பின்னால் உருவாக்கப்பட்டது. சிறந்த மூன்று நூற்றாண்டவர்கள் சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள் யாரும் கொண்டாடவில்லை. பின்னாடி ஷியாக்களால் இது உருவாக்கப்பட்டது என்பதை தான் வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். நபிகளாருடைய மௌத்தான தினத்தை பிறந்த தினம் என்று இவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு புதுமை என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், எனவே நானும் நீங்களும் இந்த மார்க்கத்தில் இல்லாமல், ரசூலுல்லாஹ் சொல்லாமல், அதனாலதான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், மன் இப்ததஅ ஃபில் இஸ்லாமி பித்அத்தன் யராஹா ஹஸனா, யார் ஒருவர் நல்லதென்று கருதி இந்த மார்க்கத்தில் ஒரு புதுமையை உண்டு பண்ணுகிறாரோ, ஸஅம அன்ன முஹம்மதன் ஹானர் ரிசாலா, அவர் என்ன உறுதி கொள்கிறார் தெரியுமா? முஹம்மது இந்த மார்க்கத்திற்கு மோசடி செய்து விட்டார். நீங்க ஒன்றை புதுசா உருவாக்கினால் அல்லாஹுடைய தூதரவர்கள் மறந்து போய் மோசடி செய்து விட்டு சென்றதை நீங்கள் புதிதாக கண்டுபிடித்ததாகத்தான் அது கருதப்படும் என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். எது அன்று மார்க்கமாக இல்லையோ அது இன்றும் மார்க்கம் இல்லை என்று சொன்னார். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்ததுதான் மார்க்கம். பின்னால் எவர் உருவாக்கினாலும் யார் உருவாக்கினாலும் அதற்கு என்ன நியாயங்கள் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அது மார்க்கத்தில் இல்லையா, குர்ஆன் ஹதீஸில் இல்லையா, அது நிராகரிக்கப்பட வேண்டும். அதில் ஒரு மூமினை காரணம் கொண்டும் பங்கு கொள்ளக்கூடாது என்பதை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு தெளிவாக சொல்கிறது. எனவே இந்த மீலாத் என்கிற பேரில், நபிகளாருடைய பிறந்த தினம் என்கிற பேரில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அதில் நடக்கக்கூடிய பள்ளிவாசல் அல்லாஹுடைய மாளிகையில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதல்ல. எந்த பள்ளிவாசலில் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எந்த பள்ளிவாசலில் அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆனை ஓதுங்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானோ அந்த பள்ளிவாசல்களில் அல்லாஹ்வுடைய குர்ஆன் ராக்கைகளிலே அடிக்க அடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஓரங்கட்டப்படுகிறது. வெள்ளை விரித்து, தலவாணிகள் விரித்து, லைட்டுகள் போட்டு மௌலுது கிதாபுகள் சங்கைக்குரியதாக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் ஓதப்படுகிறது என்று சொன்னால் நாம் எங்கு இருக்கிறோம்? இபாதத்துகளால் அலங்கரியுங்கள் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள் ஒரு லைட்டாலும் கொடிகளாலும் அலங்கரிக்கப்படுகிறது என்றால் நாம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளிவாசலில் அதற்குரிய ஹுர்மத்து கொடுக்கப்படாவிட்டால் அல்லாஹ்வுடைய தண்டனையை நானும் நீங்களும் எதிர்பார்க்க வேண்டும். எனவே சொல்லுவது எங்களுடைய கடமை.
மார்க்கத்தை முறையாக படிப்போம். வெறுமனே பாட்டு படிப்பதும், கொடிகளை கொண்டு ஊர்வலம் செல்வதும், லைட்டு போட்டு பள்ளிகளை அலங்கரிப்பதும், பள்ளிவாசல்களுக்கு பெயிண்ட் அடிப்பதும் அல்ல இஸ்லாம். அது இஸ்லாம் என்றிருந்தால் ரசூலுல்லாஹ் அதை செய்து காட்டியிருப்பார்கள். இஸ்லாம் என்பது ஈமானோடு இபாதத்தோடு சம்பந்தப்பட்டது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. எனவே இப்படியான போலிகளை நம்பி இதுதான் இஸ்லாம் என்று நாங்கள் ஏமாந்து விடாமல் உண்மைக்குண்மையாக வரலாற்றை படிப்போம், மார்க்கத்தை படிப்போம், இணை வைப்பையும் பிதஅத்துகளையும் விட்டும் தூரமாகுவோம். இந்த ரெண்டு ஷிர்க்கும் பிதஅத்தும் தான் எங்களை நரகில் கொண்டு போய் நிரந்தரமாக தள்ளுகிற பாவம். எனவே அதை விட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.